சரியான ஆன்மீக குரு யார்? கணவன் மனைவியை பிரித்து வைப்பதுதான் ஆன்மீக குருவா? இந்த இப்போ சமீபத்தில் காலங்களில் கடந்த ஒரு 10-20 ஆண்டுகளாக பார்த்தீர்கள் என்றால் ஆன்மீக குரு என்பவர்கள் சென்ற உடனே எல்லா இயக்கங்களையும் எல்லா மார்க்கங்களும் சொல்லணும், உடனே நீங்கள் தாம்பத்தியத்தை விடணும், ஒரு பேராசையை காமிச்சு உங்களுக்கு பேரின்பம் எங்கே இருக்கின்றது, பேரின்பம் எங்கே இருக்கின்றது என்று கணவன் மனைவி பிரித்து கணவன் மனைவி இன்பத்தை சேரவிடாமல் கணவன் மனைவி பிரம்மச்சாரியத்திற்குள்ளும் கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கதையை சொல்லி அவங்களுக்குள்ள தாம்பத்தியத்தை கட் பண்ணுறது தான் பெரிய குருவாக இருக்குது. ஏன் என்று கேட்டீர்களா, காலம் முழுவதும் நீங்கள் அந்த குருக்கு அடிமையாக இருப்பீங்க. எங்கே நீங்கள் கணவன் மனைவி ஒத்துமை ஆகிட்டா, கணவன் மனைவி சந்தோஷமாயிட்டா, இன்பங்கிறது பெண்ணுகிட்ட இருக்குது, பேரின்பங்கிறது பெண்ணுகிட்ட இருக்குது, சந்தோஷங்கிறது ஆணுகிட்ட இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா, அதாவது இந்த காலங்கிறது இனப்பெருக்கம் செய்வதற்கும் குழந்தை பெறுவதற்காக மட்டுமே இந்த தாம்பத்தியத்தை பயன்படுத்தி இருந்த காலம் தாண்டி அந்த காலத்தில் தெய்வீக காலத்தில் இந்த தந்திராவை பயன்படுத்தி தான் ஞானமடைந்திருக்கின்றார்கள். இடைப்பட்ட காலத்தில் இந்த ஆங்கிலேயர்கள் அடிமைகள் பல பல வேறுபட்ட சூழ்நிலையில் வந்ததனால் நம்ம வந்து இந்த தாம்பத்தியத்தை மறந்து விட்டோம். இப்போ வந்து நவீன ஆன்மீக குருமார்கள் எல்லோருமே ஒரு பயிற்சியை சொல்லிக் கொடுத்தோம், யோகா சொல்லிக் கொடுத்தோம், மூச்சு பயிற்சி சொல்லிக் கொடுத்தோம் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்க மெயினாக கை வைக்கிறது எங்கே அப்படின்னா உங்களுடைய ஆன்மீக கட் பண்ணுற மாதிரி உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு உங்களுடைய தாம்பத்தியத்தை கட் பண்ணி விட்டுறாங்க நண்பர்களே. தாம்பத்தியம் இல்லை என்றால் நீங்கள் பாட்டுக்கு அவர் சொல்கிற சரணமே சரணம் சரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிற குருவே குருவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்குருவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு பின்னாடி போயிடுவீங்க. ஆனால் தாம்பத்தியம் நடந்தால் உங்களுடைய உண்மையான இன்பம், உங்களுடைய உண்மையான குரு, உங்களுடைய உண்மையான தெய்வீக ஆற்றல் மனைவியிடம் தான் இருக்கின்றது நண்பர்களே. தாம்பத்தியம் இல்லாமல், தாந்திரா யோகம் இல்லாமல், உங்கள் மனைவி இல்லறம் இல்லாமல் ஒரு அணு கூட ஆன்மீகத்தில் வளர்ச்சி இல்லை இல்லை என்பதை நான் பல பதிவுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவை சிறந்த ஆன்மீக குரு என்பவர், நீங்கள் சிறந்த ஆன்மீக குரு இருந்தீங்கன்னா நீ இன்பமாறு, சந்தோஷமாறு, மகிழ்ச்சியாறு, ஆனந்தமாறு, நான் சொல்லிக் கொடுக்குற 27 வகையான வெரைட்டியான தாம்பத்தியத்தின் மூலியமாக உன் மனைவியை சந்தோஷப்படுத்தி நீனும் சந்தோஷமாக அப்படின்னு சொல்லி என்னிடம் வருவர்கள் எல்லோருமே நான் பந்து போட்டு திருப்பி கணவன் வந்தால் மனைவியிடம் அனுப்புறேன், மனைவி வந்தால் கணவன்ட்டு அனுப்புகிறேன். ஆனால் மற்ற மற்ற குருமார்கள் அதை செய்கின்றார்கள் என்றால் இல்லை என்று ரெண்டு பேரையும் பிரித்து வச்சுட்டு பல பல ஆசிரமங்களில் பல பல யூனிட்ல நடக்கிற காலங்காலமாக நடந்துட்டு இருக்க பிரச்சனை தான் கணவன் மனைவி ஒன்று சேர விடுவதே இல்லை.